பேசாமல் இருப்பது மௌனமல்ல, சிந்தனைகள் இல்லாமல் இருப்பதே மௌனமாகும். ஒரு மனிதனை தாக்கும் மிகப்பெரிய ஆயுதம் மௌனம் மட்டுமே. கோபப்பட்டு ஒரு விஷயத்தை நாம் வென்றுவிட்டோம் என்றால் அதற்கு நம் கோபம்தான் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவரின் மௌனம்தான் பெரிது என்று அர்த்தம். அதீத பேச்சினால் பலருடைய வாழ்க்கை இருளானது. ஆனால் மௌனத்தினால் பலருடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. மௌனம் பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை பாதுகாக்கும். உதாரணமாக, ஒரு மிகப்பெரிய துன்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது அவசரப்பட்டு முடிவெடுப்பது அன்று சரியாக தோன்றும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அதனால் ஏற்படும் தவறுகள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு வலியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். எனவே பிரச்சனைகள் மத்தியில் அவசரப்படாமல் எண்ணங்கள் இன்றி அமைதியாக இருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான சிந்தனைகள் நம்மை சந்தேகம் உள்ளவர்களாகவும் பதிலுக்கு பதில் ஒன்றை செய்கிறவர்களாகவும் மாற்றிவிடும். எனவே தனிமையில் எண்ணங்கள் இல்லாமல் அமைதியாக இருக்க தியானம் செய்யுங்கள். மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அத்தனை தவறுகளுக்கும் அவனுடைய சிந்தனைகளே முக்கிய காரணமாகும். ஒரு மனிதனுக்கு தனிமையில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றுகிறதோ அதுவே அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. மனிதன் மற்றவர்களுடைய குறைகளையே சிந்தித்து கொண்டிருப்பதால் அவனுடைய குறைகள் அவனுக்கு தெரிவதில்லை. நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், நாம் விரும்பியதை பெற வேண்டும் என்றால் முதலாவது நாம் மாற வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் மாற வேண்டும். மனதில் இருக்கும் வேண்டாத எண்ணங்களை களைந்து விடுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கு தியானம் செய்யுங்கள். உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம்தான். இந்த உலகில் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. இன்பம் துன்பம் இவை அனைத்தும் தற்காலிகமாக நிகழ்கின்றன. நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலே ஆக்கப்பட்டிருக்கிறது. கேள்விப்பட்டதை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். அதிலிருக்கும் உண்மையை அறிய முற்படுங்கள் என்று புத்த பகவான் கூறுகின்றார். உண்மைக்கு மகத்தான சக்தி இருக்கிறது. எனவே உண்மை வெளிப்படுவதற்கு அமைதியாக இருங்கள். மனிதன் அவசரப்படுவதினால் பல நேரம் உண்மைகள் மறைக்கப்பட்டு மனிதன் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகிறான். எனவே எதிலும் உண்மை இருக்கும் பொழுது நிதானத்தை ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள். அப்போது ஏற்ற நேரத்தில் உண்மையின் சக்தி கிரீடமாக உங்கள் தலையில் சூடப்படும். அதை விட்டு உண்மை இருக்கிறது என்ற தைரியத்தில் நிதானம் இல்லாமல் செயல்பட்டால் உங்கள் செயலே உங்கள் வாழ்க்கையை அவமானப்படுத்திவிடும். உங்கள் வாழ்க்கையில் உண்மை இருக்கலாம், நியாயம் இருக்கலாம், ஆனால் அவற்றை நிரூபிக்க அவசரப்படாதீர்கள். உங்களுக்கான நேரம் வரும் வரை பொறுமையோடு இருங்கள். நியாயத்தை பேசி கோபத்தை வெளிப்படுத்திய எத்தனையோ மனிதர்கள் இன்று தங்கள் நிம்மதியை இழந்து கண்ணீரோடு வாழ்ந்து வருகிறார்கள். எனவே உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் அமைதியாக இருங்கள். கலகம் செய்து எதையும் நிரூபித்து விடலாம் என்று எண்ணாதீர்கள். இந்த குணம்தான் பலருடைய வாழ்க்கையை அழித்ததற்கு ஆதாரமாகும். முக்கியமாக என்னிடம் நியாயம் இருக்கிறது என்று மற்றவர்களை அவமானப்படுத்த நினைப்பது முதலையின் வாயில் கையை விடுவதற்கு சமமாகும். எனவே நன்மையோ தீமையோ எதிலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆயிரம் முறை யோசித்து செய்யுங்கள். அப்போது நீங்கள் விரும்பியதை உங்கள் வாழ்க்கையில் பெறலாம்.